அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் உங்களுடைய வாழ்க்கையை வேறு லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் நான் இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஒளிமயமானதாக இருக்கும், வெற்றியானதாக இருக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் விரும்புகிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே வருவான். நீங்கள் தொடுற காரியம் எல்லாமே வெற்றியானதாக தான் இருக்கும். வெற்றிகளை அல்லாஹ் குவிச்சுக்கிட்டே இருப்பான், செல்வ சீமானாக மாற்றுவான். இன்னும் கடன் இருக்கிறவங்க எல்லோருமே இதை நீங்கள் தொடங்கினீங்க அப்படின்னாலே போதுமானது, உங்களுடைய கடன்கள் எல்லாமே காணாமல் போயிடும். இன்னும் இதை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா மற்றவர்களை நம்பி நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அல்லாஹ் உங்களை அப்படி வைக்க மாட்டான். யாருக்கிட்டையும் எதுக்காகவும் நீங்கள் போய் நிற்க வேண்டியதில்லை. நேரடியாக அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் செய்து தேவைகளே இல்லாத மனிதராக அல்லாஹ் உங்களை மாற்றுறான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் சில நாட்களில் நீங்கள் இதை உணர முடியும். இன்னும் இந்த ஒரு அமலானது எல்லோருமே எல்லா நாட்களிலுமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அமல் தான். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, பெரிய அமல்கள் செய்ய முடியாது, நிறைய தேவைகள் இருக்குது, பீரியட்ஸ் டயத்தில் ஓதலாமா அப்படின்னு. இது எல்லா காலங்களிலும் எல்லா நேரத்திலும் ஓதக்கூடிய ஒரு அருமையான ஒரு திக்ரு தான். அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர்களான யா ஹன்னான், யா மன்னான், யா ஃபத்தாஹ், யா ரஸாக், யா கனியு, யா முக்னி. இது ஒவ்வொன்றுமே அல்லாஹ்வினுடைய சிறப்பான பெயர்கள் தான். இதை எந்த நிலையிலும் எந்த இடத்துலுமே நம்ம ஓதலாம். இந்த திக்ருகளை நீங்கள் அதிகாலையில் எழுந்ததும், நீங்கள் ஃபஜருக்கு பிறகாக இருந்தாலும் சரி அதற்கு பிறகாக இருந்தாலும் காலை நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கண்களை மூடி இதில் இருக்கக்கூடிய ஆறு திக்ரையும் சேர்த்து ஏழு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. எப்படி ஓதணும் அப்படின்னா யா ஹன்னான், யா மன்னான், யா ஃபத்தாஹ், யா ரஸாக், யா கனியு, யா முக்னி. திரும்பவும் இதே போல் நீங்கள் ஏழு முறை நீங்கள் கண்களை மூடி ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வெறும் பதினைந்து நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மிக உயர்த்தி வைப்பான். நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தருவான். ஏன்னா யா ஹன்னான் யா மன்னான் அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் மயங்கக்கூடிய வார்த்தை. ஒரு நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த வார்த்தையை சொல்லி தான் அல்லாஹ் அவங்கள சொர்க்கத்துக்கு கொண்டு போகிறான். அப்படிப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் மயங்குறானா, நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்குறானா. அப்படிப்பட்ட சிறப்பான வார்த்தை. இன்னும் யா ஃபத்தாஹுங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். நம்ம எந்த காரியத்தை தொட்டாலும் அல்லாஹ் அதில் நமக்கு வெற்றியை கொடுத்துருவான். யா ரஸாக் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் நம்முடைய ரிசுக்கில், நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். யா கனியோ அப்படின்னு நம்ம சொன்னால் எந்த தேவைக்காகவும் யார்கிட்டையும் நம்ம போய் நிற்கவே வேண்டியதில்லை.
யார்கிட்டையும் நம்ம கையேந்தவே வேணாம். அல்லாஹ்வே நேரடியாக நமக்கு உதவி செய்வான். ஏன்னா தேவைகள் இல்லாத மனிதராக மாற்றக்கூடியவன் இந்த வார்த்தையினுடைய பொருள். யா முகுனி அப்படின்னா செல்வ சீமானாக மாற்றக்கூடியவன். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த ஆறு மந்திர வார்த்தைகளை மட்டும் நம்ம அன்றாடம் ஓதிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா, இதனுடைய பலன் மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா போதும். நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துட்டா வேற என்ன வேணும்? நம்முடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான்னா அதை விட வேற என்ன வேணும்? நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டான்னா அதை விட நமக்கு வேற என்ன வேணும்? தேவைகளே இல்லாத மனிதராக மாத்துறான், இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? நம்மளை செல்வச்சீமானா மாத்துறான், இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்க, மந்திர வார்த்தை இது. சில நாட்கள் நீங்கள் இதை நீங்கள் டெஸ்ட்டு கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். சில நாள் நீங்கள் காலையில் எழுந்ததும் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். நீங்கள் படுக்கையிலேயே கூட நீங்கள் ஓதுங்க, அல்லது நீங்கள் ஃபஜ்ருக்கு பிறகு நீங்கள் ஓதலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். காலையில் எழுந்தவுடனே இதை ஓதுங்க. மேஜிக் மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் கொண்டு வந்துடுவான். வெறும் பதினைந்து நாள் நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பதினைந்து நாள் ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் இதை ஓதுறத வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும். நீங்கள் எப்படிப்பட்ட இடத்த நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இன்னும் நீங்கள் கேட்குற எல்லாத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குறான். அப்படிப்பட்ட வார்த்தை இதில் இடம் பெறுது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அத்தனை தேவையும் கபூல் ஆகணும். எந்த தேவையும் மிச்சம் இருக்கக்கூடாது. செல்வச்சீமானா இருக்கணும். தொடர காரியமெல்லாம் வெற்றியாக இருக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இது போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை அன்றாடம் ஓதி இதனுடைய பலன்களை நாம் அதிக அளவில் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.